வணக்கம். கொரோனா வைரஸ் உலகம் முழுக்க தாக்கி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அனைத்து இஸ்லாமிய தோழர்களும் அவர்களுடைய பண்டிகையான ரம்ஜான் பண்டிகையை அவர்கள் கட்டுப்பாடோடு இந்த நோன்பு காலத்திலும் கூட மசூதிக்கு செல்லாமல் இந்த ஊரடங்கை பின்பற்றி கூட்டமாக கூடாமல் அவரவர்கள் வீட்டிலேயே இந்த நோன்பை கடைபிடிக்கின்ற ஒரு சூழல் இன்றைக்கு நடந்திருக்கின்றது. வரலாற்றிலேயே எப்பவும் இல்லாத அளவிற்கு எல்லா மசூதிகளும் இன்றைக்கு மூடி கிடக்கின்றது. அப்படி இஸ்லாமிய சகோதரர்களெல்லாம் இந்த ஊரடங்கிற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நோன்பு காலத்திலும் கூட அவர்கள் இந்த அரசுக்கு ஒரு சப்போர்ட்டராக பொதுமக்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் இந்த நோன்பை கடைபிடித்திருக்கிறார்கள். நாங்கள் கூட புரட்சி பாரதம் இயக்கத்தின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய இயக்கத்தின் மூலமாக நம் இயக்கத்தில் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களை அழைத்து இந்த நோன்பை கடைபிடிப்பது வழக்கம். ஆனால் இந்த ஊரடங்கு உத்தரவினால் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்த முடியாமல் இன்றைக்கு தள்ளி வைத்து இருக்கின்றோம். இந்த நோன்பை வெற்றிகரமாக அவரவர் வீட்டிலேயே இருந்து கடைபிடித்திருக்கிறார்கள். மேலும் இந்திய இறையாண்மையை கடைபிடிக்கின்ற வகையிலே, இறையாண்மைக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற வகையிலே இங்கு ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்தவம், சீக்கியம், பௌத்தம் என்கின்ற பாகுபாடு இல்லாமல் இந்திய திருநாட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு குடிமகனும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கின்ற கொள்கை அடிப்படையிலே இந்த நாட்டிற்காக நாம் ஒன்றிணைந்து ஒற்றுமையோடு இருந்து பணிபுரிந்து இந்த நாட்டினுடைய பெருமையை காக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய இறையாண்மையை நாம் காக்க வேண்டும். நாங்கள் பல மதங்களாக இனங்களாக பிரிந்திருந்தாலும் கூட இந்தியன் என்கின்ற வருகின்ற பொழுது நாம் அனைவரும் ஒன்றிணைவோம், ஒன்றாக இருப்போம், நம்முடைய சகோதரத்துவத்தை நாம் கடைபிடிப்போம் என்று இந்த ரம்ஜான் நோன்பிலே நாம் சூளுரைத்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அனைவரும் ஒன்றிணைவோம், ஒன்று சேர்ந்து போராடுவோம், இந்த கொரோனாவை விரட்டியடிப்போம். உலகத்தில் இருக்கின்ற எல்லா இஸ்லாமிய சகோதரர்களுக்கும், குறிப்பாக இந்தியாவில் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்கள், தமிழகத்தில் இருக்கின்ற தமிழ் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக அவர்களுக்கு ரம்ஜான் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றி.